திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் நின்றசீர் நெடுமாற நாயனார் பற்றிய சில குறிப்புகள். நெடுமாற நாயனார் அவர்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர். அவர் வாழ்க்கை வரலாறு சுருக்கமாக. இவர் பாண்டிய மன்னர் ஆவார். நெடுமாறன் என்றும் அழைக்கப்படுகிறார். அவரது காலத்தில் பௌத்தமும் சமணமும் பரவலாக இருந்ததால் சைவம் மறைந்து போகும் நிலையில் இருந்தது. மன்னன் சமண சிந்தனையில் ஈடுபட்டிருந்தாலும் அவரது அரண்மனையில் அமைச்சராக இருந்த குலச்சிறையார் மற்றும் மங்கையர்க்கரசி அம்மையார் ஆகியோர் சிவபக்தியிலேயே நிலைத்திருந்தனர். திருஞான சம்பந்த பெருமான் வருகை. மன்னனை சைவத்தில் நிலைநிறுத்த மங்கையர்க்கரசி அம்மையாரும் குலச்சிறையாரும் இணைந்து திருஞான சம்பந்தரை அழைத்தனர். சம்பந்தர் அருளிய தேவார பாடல்களாலும் நிகழ்ந்த அதிசயங்களாலும் நெடுமாற நாயனார் மீண்டும் சிவபக்தியினை ஏற்றார். அதன் பின் அவர் சைவ சமயத்தை நாடெங்கும் வலுப்படுத்தினார். அவரது சிறப்பு. நெடுமாற நாயனார் சைவ சமயத்தை மீண்டும் அரச ஆதரவுடன் நிலைநிறுத்திய மன்னர் என போற்றப்படுகிறார். நாயன்மார் வரலாற்றில் அரசர் பட்டியலில் இடம்பெற்றவர்களில் இவரும் ஒருவர். மங்கையர்க்கரசி அம்மையார் பாண்டிய மன்னனின் மகாராணி. குலச்சிறை நாயனார் முதல் மந்திரி. இந்த இருவரும் இணைந்து திருஞான சம்பந்தரை அழைத்து வந்து மன்னன் கூன் பாண்டியரை நின்றசீர் நெடுமாற நாயனாராக மாற்றி சைவத்தை மீண்டும் நிலைநிறுத்திய பெரும் பங்கு வகித்தனர். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் நின்றசீர் நெடுமாற நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.